அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பல விஷயங்களை தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய ஜீவன்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருந்தாலுமே நம்மளால் முடிந்த அளவுக்கு நிறைய ஹெல்ப் நம்ம பண்ணியிருப்போம். அதே போல் நம்ம ஒரு உயிரினத்துக்கு உணவு அளிப்பதன் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு உண்மையாக தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு சாதம் வைப்பதால் என்ன விதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம முழுமையாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நிறைவேண்டும், இது எனக்கு நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தை உங்கள் மனசில் நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த நிமிடம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்களை அவர் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பொருளானது ஒரு அரிய வகை பொருளாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த பொருளுடைய பேர் பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்கை நம்ம வீட்டில் பயன்படுத்தணும்னா பலவிதமான நன்மைகள் நமக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நீங்கள் ஹோமங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஹோமம் அப்படின்னு பார்த்தா 3 சொல்கிறாங்க. அதாவது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 ஹோமம் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்திற்கு வரும் வாசத்திற்கு நிகரானதாகவும் சொல்கிறாங்க. பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை நமக்கு அதிக அளவில் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பஞ்சகாவிய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய முக்கியமான 5 பொருட்களால் இந்த விளக்கானது செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
காகம் சனீஸ்வரருடைய வாகனமாக இருக்குது. காகம் யமலோகத்தில் வாசலில் இருக்கும் அப்படின்னும் யமனின் தூதுவனாகவும் இந்த காகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம் உணவு உண்ணும் முன்பு காகத்திற்கு ஒரு படி உணவு கண்டிப்பாக வைக்க வேண்டும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அது எதற்கு அப்படின்னு சொல்லி இதுவரைக்குமே நிறைய பேருக்கு அந்த காரணம் தெரியாமல் இருக்கும். மேலும் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவர்கள் குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வரும் என்பது ஒரு நம்பிக்கையாக இன்றளவும் நிலவி வரும் ஒரு உண்மையான விஷயந்தாங்க. அப்பொழுது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபத்தில் வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நம் முன்னோர்களை நினைத்து தினமும் ஒரு படி சாதம் காக்கைக்கு வைக்க வேண்டுங்க. அவ்வாறு முடியாவிட்டாலும் அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்கள்லாவது முன்னோர்களின் பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து திதி கொடுக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்பொழுதுதான் அவங்க மனம் குளிர்வதோடு மட்டுமல்லாமல் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் முன்னோர்களின் ஆசையால் தான் நம் இந்த உலகில் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டாகத்தான் காகத்திற்கு தினசரி உணவிட வேண்டும் என்ற பழக்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. காகத்திற்கு உணவிடும் பழக்கத்தினால கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பொழுதுமே அமைதி நிலைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமாக சனி பகவானின் கொடுக்கக்கூடிய கெடு பலன்களில் இருந்து கண்டிப்பாக நம்மளால் விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இறைவனின் பரிபூரண அருளையும் அன்பையும் பெறவும் முடியும். ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமாக ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறைய வாய்ப்பிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காகத்திற்கு நாம் உணவிடும் பொழுது உணவையும் சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் வீட்டை சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தால் அவற்றையும் அப்புறப்படுத்தவும் செய்கிறது. இதனால் நோய்க்கிருமிகள் நம்மை தாக்காமல் இருக்க உதவுகிறது. மேலும் காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன் கூட்டத்திலே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொள்ளும். இதனை பார்க்கும் பொழுது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்தும் வகையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காகத்திற்கு உணவு வைப்பதால நம்மளுடைய முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாம சுற்றுப்புறமும் சுகாதாரமும் இருக்கும். சனி பகவானின் அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு சாதம் வைப்பதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம்.
இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. பொதுவாகவே காகத்திற்கு தினமும் காலை நேரத்தில் சாதம் வைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சாந்தன பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களை தடையில்லாமல் நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது இந்த முன்னோர்களின் வழிபாடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியோர்கள் சொல்கிறாங்க. இதனால தான் பித்ருக்களின் ஆசை கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானின் திருப்திப்படுத்துவதாகவும் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் யமனும் சனியும் சகோதரர்களாக இருக்காங்க. அதனால்தான் காக்கைக்கு உணவிடும் பொழுது இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தால், நல்ல செய்தி வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம் வீட்டின் முன்பாக காக்கா என்று பல முறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றுமே நடைபெற்றுதான் வருது. காலை நேரத்தில் நாம் எழுவதற்கு முன்பே காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் வெற்றி பெறுமா. நமக்கு அருகில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டாகும். வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் உங்கள் வீட்டை தேடி வந்து அதுக்கு உடனடியாக உணவு வச்சிருங்க. அப்படி செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றாங்க. காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த 3 பேருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம மேலே மேலே உயர்ந்து கொண்டே போகலாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு உணவு வைக்கும்போது அதோடு சேர்ந்து தண்ணீரும் கலந்து வைத்தா ரொம்ப நல்லது. மேலும் காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு தெரியுங்க. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தியும் இந்த காக்கைக்கு இருக்குது. அப்படிப்பட்ட காகத்திற்கு உணவுகளை படைத்தோம் அப்படின்னா நமக்கு பல வகையில் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு ஒரு கைப்பிடி சாதம் நிச்சயமாக வைங்க. அதுக்கு நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
மேலும் சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் உள்ளவங்க காக்கா அன்று சாப்பிடாமல் போவிட்டால் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஒருவேளை காகத்திற்கு இந்த சாதம் பிடிக்கவில்லையாட்டங்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. இதுவே பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்ருகளுக்கான முன்னோர்களுக்காகவோ உணவை வைப்பவங்க அது சாப்பிடாமல் போனால் ஒரு நிமிடம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்திற்கு போய்விடுவாங்க. எதனால் சாப்பிடாம போனது என்ற குழப்பமும் ஏதோ ஒரு தவறு நம்ம செய்துவிட்டோமோ என்ற பயமும் தோன்றிக் கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களாக நம் நினைக்கும் காகம் நம் வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போகிறது என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நம் மீது அதிக கோபத்தில் இருக்கார்கள் என்று அர்த்தமாக சொல்கிறாங்க. அதாவது நம் வழக்கமாக முறையாக நம்மளுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்க போகிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் கூட நம் மீது அவங்க கோபமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த 3 அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம். அப்படி நாம் திதி கொடுக்க தவறினால் கூட காகம் வந்து நம் வைக்கும் சாதத்தை எடுக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம காகத்திற்களுக்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான பலன்களை நம்மளால் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றியும் காகத்தை பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் நாம் முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான வகையில் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.